பீகாரில் முதல் கட்ட வாக்குப்பதிவு தங்களுக்கு சாதகமாக அமையவில்லை என்கிற ஐயப்பாட்டிலும் அச்சத்திலும் NDA கூட்டணியினர் இருந்து கொண்டிருக்கிறார்கள். மௌரியா ஹோட்டல்ல அமித்ஷா அவர்கள் தங்கியிருந்து சில ரகசிய வேலை திட்டங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். அதே வேளையில் வைசாலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய EVM மெஷின்கள் பாதுகாத்து வைத்திருக்கக்கூடிய அறைகளில் திடீரென்று மின்சாரம் துண்டிக்கப்படுகிறது. சிலர் அந்த அறைகளுக்குள்ளாலே சென்று வருகிறார்கள். ஒரு வாகனம் திடீரென்று அங்கிருந்து வெளியேறி போகிறது. மோடியும் அமித்ஷாவும் ஞானேஷ்குமாரும் இணைந்து பீகார் மக்களுடைய ஓட்டுகளை கொள்ளையடிக்கிறார்கள். இளைஞர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்று ராகுல் காந்தி அவர்கள் இளைஞர்கள் மத்தியில் அறைகூவல் விடுக்கிறார். 9ஆம் தேதி மாலை 6 மணி வரை அனல் பறந்த பிரச்சாரம் இரண்டு கூட்டணிகளுக்கு மத்தியிலுமே நடைபெற்றுக் கொண்டிருந்தது. மோடியும் அமித்ஷாவும் ஞானேஷ்குமாரும் இணைந்து NDA கூட்டணியினுடைய தோல்வியை, NDA மண்ணை கவ்வுவதை தடுத்து நிற்பதற்கான வேலையை தொடங்கி இருக்கிறார்களா என்கிற அச்சமும் எழுந்திருக்கிறது. பீகார் தேர்தல் களத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பார்ப்போம். பீகார் மாநிலத்தில் முதல் கட்ட வாக்குப்பதிவு 121 தொகுதிகளுக்கு நடந்தது. வேற எப்போதையும் விட வாக்கு சதவீதம் கணிசமான அளவு அதிகரித்திருந்தது. இது பலருடைய புருவத்தையும் ஒசத்திருந்தது. இது யாருக்கு சாதகமாக அமையக்கூடும் அப்படிங்கிற கேள்விகள் எழுந்தது. பொதுவாகவே இப்படி வாக்கு சதவீதம் அதிகரிப்பது அங்கே நிலவில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு எதிரானதாகவே, எதிரான மனநிலையாகவே பார்க்கப்படும். அந்த வகையில இது மகா கட்பந்தன் கூட்டணிக்கு கிடைத்த வாக்குகள் அப்படிங்கிறத தேஜஸ்வி யாதவ் அவர்களும் மகா கட்பந்தன் கூட்டணியினர் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. தேஜஸ்வி யாதவை முதல்வர் ஆக்குவதற்காக மக்கள் கிளர்ந்து வந்து ஓட்டளித்திருக்கிறாங்க அப்படிங்கிறத சொன்னாங்க. ஆனா NDA கூட்டணியை பொறுத்தளவுல இந்த எலெக்ஷன் அறிவிக்கிறதுக்கு 2 நாட்களுக்கு முன்பாக 1 கோடி பெண்களுக்கு தலா 10,000 வீதம் அவர்களுடைய வங்கி கணக்கில் செலுத்தினாங்க அப்படிங்கிற தகவல் எல்லாம் வந்தது. அப்போ இது NDA கூட்டணிக்கு சாதகமாக இருக்கக்கூடும் அப்படிங்கிறது களத்துல பேசப்பட்டது. NDA கூட்டணியினரும் இது வந்து எங்களுக்கு சாதகமான வாக்குகள் அப்படிங்கிறத சொன்னாங்க. ஆனா நாட்கள் செல்ல செல்ல கள நிலவரங்கள்ல இருந்து களத்திலிருந்து வரக்கூடிய தகவல்கள் வேறொன்றாக இருக்கிறது. ஏன்னா பல இடங்கள்லையும் இந்த 10,000 ரூபாய் எங்களுக்கு கிடைக்கவில்லைன்னு சொல்லி பெண்கள் களத்துக்கு வந்து போராட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்ப இதனுடைய ஏமாற்று வேலை, இதனுடைய இதுல எவ்வளவு உண்மை இருக்கு அப்படிங்கிறத வந்து நமக்கு தெரியுது. இன்னொன்னு, இந்த நிதிஷ்குமாருடைய ஆட்சி மீது மக்களுக்கு வெறுப்பு இருக்கிறது, அது இன்னுமே வந்து கூர்மையாகிறது அப்படிங்கிறது தான் நம்ம இதுல இருந்து பார்க்க வேண்டியது இருக்கு. இன்னும் பார்த்தீங்கன்னு சொன்னா நிதிஷ்குமார் அவர்களுக்கு ஸ்திரமாகவே ஓட்டளிக்கக்கூடிய குருமி இனம், அந்த சமூக மக்கள் வந்து ஒரு அதிருப்தியில் இருக்கிறாங்க. நிதிஷ்குமார் அவர்கள் வென்று வந்தாலும் அவருக்கு முதல்வர் பதவி கிடைக்காது, நிதிஷ்குமார் அவர்களை அழிக்கக்கூடிய வேலையை பாஜக செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற அதிருப்தி அவர்களுக்குள்ளால நின்றுட்டே இருக்கு. இந்த பக்கம் தேஜஸ்வி யாதவ் அவர்கள் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒரு அரசு வேலையை தருவார் அப்படிங்கிறத வந்து அவங்க நம்புறாங்க. அந்த நம்பிக்கையினுடைய அடிப்படையில தான் வாக்குகள் விழுந்திருக்கிறதாக ஒரு தகவல் சொல்லுது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னா அமித்ஷா அவர்கள் தேஜஸ்வி சொல்வது பொய், கட்டுக்கதைகளை அவர்கள் வந்து வாக்குறுதிகளாக கொடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறார். ஆனா தேஜஸ்வி அவர்கள் அடித்து பேசி கொண்டிருக்கிறார். நான் இதற்கு முன்னால வந்து துணை முதல்வராக இருக்கும்போது 5 லட்சம் வேலை வாய்ப்புகளை, அரசு வேலைகளை உருவாக்கினேன். நாங்க நிர்ணயித்தது 10 லட்சம், ஆனா 5 லட்சம் வேலை வாய்ப்பை நான் உருவாக்கி காட்டினேன். என்னால் இதை செய்ய முடியும், அதற்கான திட்டங்கள் தயாராக இருக்கிறது, இந்த மாநிலத்தினுடைய உயர்வு தான் எங்களுக்கு முக்கியம் அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. இது களத்துல ஒரு மாபெரும் முன்னேற்றத்தை மகா கட்பந்தன் கூட்டணிக்கு உருவாகி இருக்கு. இன்னும் பல்வேறு விஷயங்கள், பல்வேறு அம்சங்கள் வந்து இருக்கு, இல்லைன்னு நம்ம வந்து சொல்றதுக்கு இல்லை. எஸ்ஐஆரை நடைமுறைப்படுத்தி 47 லட்சத்திற்கு மேற்பட்ட வாக்காளர்களை அதிரடியாக நீக்கினது பீகார் மக்கள் மத்தியில ஒரு அதிருப்தியை பிஜேபி மீது வந்து உருவாக்கி இருக்கு. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அந்த எலெக்ஷன் நடந்த தினம் அன்னைக்கு வந்து கூட்டம் கூட்டமா வாக்குகள் செலுத்த முடியாம வேதனையோடு நின்ன மக்களை எல்லாம் நம்ம வந்து பார்த்தோம். அப்போ இப்படி பல்வேறு விஷயங்கள் நடந்துட்டு இருக்கக்கூடிய சூழல்ல தான் இவர்கள் வந்து தந்திரமான வேலைகளை வந்து செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற கள நிலவரங்கள் எல்லாம் வந்துட்டு இருக்கு. அதாவது முதல் கட்டமாகவே ஒரு பெரும் கொள்ளை வந்து இங்க நடந்தாச்சு. எஸ்ஐஆர் மூலமாக யாரை யாரெல்லாம் நீக்கி தங்களுக்கு சாதகமாக இந்த எலெக்ஷனை மாற்றி அமைக்கணுமோ அதெல்லாம் பண்ணிட்டாங்க. ஆனாலும் இந்த கொள்ளையை தாண்டி நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படிங்கிறத ராகுலும் தேஜஸ்வியும் மகா கட்பந்தன் கூட்டணி தலைவர்களும் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. மக்களுடைய மனநிலை அப்படி இருக்கிறது அப்படிங்கிறத அவங்க தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கிறாங்க. இதுல தான் என்டிஏக்கு மிகப்பெரிய அச்சம் எழுந்திருக்கு. அதனுடைய அடிப்படையில் தான் அவங்க சில தந்திரமான வேலைகளை செய்திருப்பதாக தோணுது. வைஷாலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த இவிஎம் மெஷின்களை ஓட்டு போட்ட பிறகு பாதுகாத்து வைக்கக்கூடிய சென்டர்கள் ஒரு 8 சென்டர். அந்த சென்டர்ல பார்த்தீங்கன்னு சொன்னா திடீர்னு மின்சாரம் கட் ஆகுது. மின்சாரம் கட்டாகி சில நிமிட துளிகளில் ஒரு வாகனம் ட்ரக் வந்து வெளியேறி போகுது. ஏன் வந்து இவிஎம் எல்லாம் பாதுகாத்து வைத்திருக்கக்கூடிய அந்த பகுதியிலேருந்து ட்ரக் வெளியேறி போக வேண்டிய காரணம் என்ன, அதில் என்ன இருந்தது அப்படிங்கிற கேள்விகள்லாம் எழும்புது. ஏற்கனவே பீகாருடைய முதல் கட்ட வாக்குப்பதிவில் ஹரியானா மாநிலத்தை சார்ந்த பலரும் இங்கே வந்து ஓட்டு போடுறாங்க அப்படிங்கிற தெளிவுகள் வந்து ஆதாரங்கள்லாம் வெளிப்பட்டது. ஒரு வாகனத்தில் கூட்டமாக வந்து ஓட்டு போட்டவங்க அவர்கள்ட்டே பத்திரிகையாளர்கள் கேட்குறாங்க, நீங்கள் எங்கே உள்ளவங்க? ஹரியானாவில் உள்ளவங்க, ஹரியானாவிலேருந்து வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போது கபில் சிபல் அவர்கள், காங்கிரசினுடைய எம்பி அவர்கள் மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. ஹரியானா மாநிலத்திலிருந்து இந்த எலெக்ஷன் முதல் கட்டம் நடந்த அந்த நாளில் வந்து 4 சிறப்பு ரயில்கள் வந்து விடப்பட்டிருக்கு பீகாருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டை வைக்கிறாரு. ஒவ்வொரு ரயிலையும் வந்து 6000 நபர்களை வந்து இவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. இது எதற்காக சிறப்பு ரயில் வந்து விடப்பட்டது அப்படிங்கிற கேள்வியை அவர் எழுப்புறாரு. அப்ப மக்கள் வந்து ஓட்டு போடுறாங்க, உண்மையாக வாக்களிக்கக்கூடியவர்கள்னா அவர்களை கிளம்பி வந்து ஓட்டு போடுறாங்க, ஓட்டு போட்டிருப்பாங்க. வேற எந்த மாநிலத்திற்கு இந்த மாதிரியான சிறப்பு வேலைகளை எல்லாம் நீங்க செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா, நீங்க கள்ள ஓட்டு போடுறதுக்காக, ஓட்டு கொள்ளை நடத்துவதற்காக நீங்க இந்த வேலைகளை எல்லாம் இதற்கு பின்னால செஞ்சிருக்கீங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை வைக்கிறாரு. இந்த கேள்வியை வந்து மத்திய ரயில்வே துறை அமைச்சரை நோக்கி கபில் சிபல் அவர்கள் வந்து முன்வைக்கிறார். ஏற்கனவே வந்து டெல்லியில ஓட்டு போட்டவங்க எல்லாம் இங்க ஓட்டு போட்டிருக்கிறாங்க. ஒரு நபரை 2 ஓட்டு போட்டது, அதற்கான ஆதாரங்கள் எல்லாம் பார்த்தோம். இதையும் தாண்டியும் இங்க மகா கட்பந்தன் கூட்டணி வந்து வெற்றி பெறும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த அச்ச உணர்வுல இவங்க என்ன தகுடு தத்த வேலைகள் எல்லாம் இங்க செய்யணுமோ அதெல்லாம் வந்து தொடர்ச்சியாக செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அதற்கான திட்டமிடுதல்களை வந்து தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. அமித்ஷா தங்கியிருந்து வேலை செய்கிறது அதுக்காகத்தான். மகா கட்பந்தன் கூட்டணியை சார்ந்தவர்கள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இதுல இவிஎம் மெஷின் இருந்தது அப்படிங்கிறத வந்து அவங்க குற்றம் சாட்டுறாங்க. இது வந்து காலி வாகனம் தான் அப்படிங்கிறத வந்து பிஜேபியை சார்ந்தவர்கள் சொல்றாங்க. இல்ல இல்ல, இவிஎம் மிஷின் இருக்குல்ல, அது காலி வாகனம் தான் வெளியேறி போச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பிஎல்ஓக்கள் என்ன சொல்றாங்கன்னா, பூத் லெவல் ஆபீசர்கள் சொல்லக்கூடியது, அது வந்து பக்கத்து பில்டிங்ல இருந்து போன வாகனம், தெரியாதனமா இங்க வந்துட்டு போறாங்க அப்படின்னு சொல்லி அவர்கள் வந்து பேசுறாங்க. இப்படிப்பட்ட கதைகள் எல்லாம், கட்டுக்கதைகள் எல்லாம் உருவாக்குறாங்க. அது மட்டுமல்ல, இந்த இவிஎம் மிஷின்கள் பாதுகாத்து வச்சிருக்கக்கூடிய அறைகள்ல சில வெளிநபர்கள் வந்து போயிட்டு வரக்கூடிய காட்சிகள்லாம் இப்ப வெளியாகி இருக்கு. ஏன் இவங்க அங்க போகணும்? ஏற்கனவே பாதுகாப்புக்கு வெளியில வந்து காவலர்கள் இருக்கிறாங்க, 3 அடுக்கு பாதுகாப்பு, எதுவும் நடந்துடக்கூடாது. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஜனநாயகத்தை பாதுகாக்கணும். மக்கள் எந்த அளவுக்கு நம்பி ஓட்டு போட்டிருக்கிறாங்களோ இதுல எந்த மாற்றமும் நிகழக்கூடாது அப்படிங்கிறதுக்காக யாரும் வந்து கொள்ளை அடிக்கக்கூடாது. இது என்ன கதைன்னா, இந்த கிராமங்களில் வந்து தோப்புகள் வச்சுருப்பாங்களா, தென்னந்தோப்புகள், களவு நடந்துகிட்டே இருக்கும் தென்னந்தோப்பில்.
என்ன பண்ணுவாங்கன்னா, யாரு களவு பண்ணானோ அவனையே பிடிச்சி காவலுக்கு போடுவாங்க. புரியுதா? நீ களவு பண்ணிட்டு மிச்சம் இருக்கிறத குடு அப்படின்னு சொல்ற மாதிரியாக அந்த கதை. அந்த மாதிரி ஒரு கொள்ளை வந்து சூப்பராக வந்து நடந்துட்டு இருக்கு. மௌரியா ஹோட்டல்ல அமித்ஷா அவர்கள் தங்கி இருந்து சில ரகசிய வேலை திட்டங்கள்ல ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். பலரும் வாராங்க, பலரும் போயிட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த பதட்டத்தினுடைய அடிப்படையில தான் 30 சீட்டுகளாவது நம்ம வந்து உறுதிப்படுத்தணும். இந்த இரண்டாம் கட்ட இந்த எலெக்ஷன்ல வந்து 30 தொகுதிகளை நம்ம கைக்கு வர்ற மாதிரி உறுதிப்படுத்தணும். உறுதிப்படுத்தினா தான் நம்ம இதுல வெற்றி அடைய முடியும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து இவர்கள் மேற்கொண்டிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் நமக்கு தெரியுது. ஏற்கனவே 2020 எலெக்ஷன்ல வந்து அந்த 121 தொகுதிகளில் 60 தொகுதிகளை மகா கட்பந்தன் கூட்டணியினர் வென்றிருந்தாங்க. அப்ப இப்போ இந்த NDA கூட்டணியினுடைய இந்த ஆட்சியினுடைய அவலட்சணம், மக்கள் இந்த ஆட்சி மீதான வெறுப்பு, இதெல்லாம் சேர்ந்து அதிக தொகுதிகளை வந்து மகா கட்பந்தன் கூட்டணிக்கு கொடுக்கக்கூடும். அந்த வாக்கு சதவீதத்தினுடைய வித்தியாசம், இது எல்லாமே பார்த்து தான் அவங்க நடுங்கி போயிருக்கிறாங்க. அப்போ இந்த தந்திர வேலைகள்லாம் அதனுடைய அடிப்படையில தான் நடக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து பார்க்க தோணும். இப்போ 9ஆம் தேதி மாலை 6 மணி வரைக்கும் அந்த எலெக்ஷன் பிரச்சாரம் நடந்தது. 9ஆம் தேதி ராகுல் காந்தி அவர்களுக்கு ஒரு பேரணிக்கான அனுமதி ஏற்கனவே தரப்பட்டிருந்த ஒரு இடத்துல இருந்து அவர்களுக்கு வந்து கொடுக்கல. பத்ரே சவுக்கே அப்படிங்கிற இடம். ஏன்னா இதுதான் காரணம். ராகுல் காந்தி அவர்களுக்கும் தேஜஸ்வி அவர்களுக்கும் மக்கள் மத்தியில செல்வாக்கு அதிகரிச்சுட்டே இருக்கு. அதை வந்து ஓட்டாக மாற்றக்கூடிய வேலையை இவங்க களத்துல இறங்கி அணிதிரட்டி செஞ்சுட்டே இருக்கிறாங்க. இதை வந்து தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பேரணிக்கு அனுமதி கடைசி நேரத்தில் வந்து கொடுக்கல. ஆனாலுமே மக்கள் வந்து வீரியத்தோட இருக்கிறாங்க. இன்னும் உங்களுக்கு சொன்னா தெரியும், பல்வேறு தொகுதிகளில் வந்து இந்த இரண்டாம் கட்ட தேர்தலில் ஏற்கனவே பிஜேபியும் NDA கூட்டணியும் வெற்றி பெற்ற பல தொகுதிகளில் அவர்களுக்கு ஊசலாட்டத்தில் இருக்கு. உதாரணமாக சீதாமாஞ்சில், சூப்போல், அராமியா இந்த தொகுதிகளெல்லாம் இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 19 சீட்டுகளில் 2020 15 சீட்டுகளை வந்து NDA கூட்டணியினர் பெற்றிருந்தாங்க. அதுல 4-5 சீட்டுகள் நிச்சயமாக கவலை அளிக்கக்கூடியதாக NDA கூட்டணிக்கு இருக்கு. அது வருமா கைவிட்டு போகுமா அப்படிங்கிற பிரச்சனை இருக்கு. அது மாதிரி பூர்ணியா, கரிகார் அப்படிங்கிற மாவட்டங்களில் 14 சீட்டில் 8 சீட்டு 2020 அவங்க வெற்றி பெற்றிருந்தாங்க. அதில் 2 சீட்டுகள் வந்து ஒரு கவலைக்குரியதாக அவர்களுக்கு மாறி போயிருக்கு. பகல்பூர், பாங்கா, செம்முகி அதில் 16 சீட்டு, 12 சீட்டுகளை 2020 NDA வந்து பெற்றிருந்தாங்க. அதில் 6 சீட்டுகள் வந்து சிக்கலுக்குரியதாக மாறி இருக்கு. இப்படி பல்வேறு இடங்களை வந்து நம்ம வந்து சொல்லிட்டே போகலாம். அது மாதிரி சீமாஞ்சல் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பிரதேசம். அந்த பிரதேசத்தில் வந்து நம்முடைய ஓவைசி அவர்களுக்கு கடந்த முறை 5 சீட்டு வந்து கிடைச்சிருந்தது. அந்த 5 சீட்டு கிடைச்ச பிறகு ஓவைசி அவர்களுடைய AIMIM கட்சிக்கு வந்து 5 சீட்டுகள் வந்து கிடைச்சது கடந்த முறை. அந்த 5 சீட்டுகள் கிடைச்ச பிறகு 4 நபர்கள் NDA கூட்டணியில போய் சேர்ந்துட்டாங்க. அங்க மக்களுக்கு இருக்கக்கூடிய வாதம் பார்த்தீங்கன்னு சொன்னா, ஓவைசி அவர்கள் எலெக்ஷன் நடக்கும்போது ஆந்திராவிலேருந்து கிளம்பி ஹெலிகாப்டர்ல வந்து இங்க இறங்குறாரு. இறங்கி அவர் பிரச்சாரம் பண்ணிட்டு வந்து போறாரு. அதற்கு பிறகு எங்களுக்கு என்ன நடந்தது, எங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கு, நாங்கள் என்னென்ன சிக்கலுக்கு உள்ளாகி இருக்கோம் அப்படிங்கிறத பற்றி அவருக்கு கவலை இல்லை. பெருவெள்ளம் நடந்த பெருவெள்ள காலங்களில் கூட எங்களை வந்து அவர் பார்க்க வரல. இன்னுமே வந்து இந்த 4 நபர்களும் NDA கூட்டணிக்கு போய் சேர்ந்த பிறகு அதை பற்றி அவர் கவலைப்படலை, அதை பற்றி பேசலை. ஓவைசி அவர்களுக்கு போடக்கூடிய வாக்குகள் வந்து வேஸ்ட் அப்படின்னு சொல்லி மக்கள் சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்போ இப்படி பல்வேறு தொகுதிகள்லையும் வந்து மக்கள் பேசிட்டு இருக்கிறாங்க. என்னன்னா, மகா கட்பந்தன் கூட்டணிக்கு போட்டாதான் அவங்க ஏதாவது செய்யக்கூடும். ஏன்னா இப்போ நீண்ட வருடங்களாக வந்து நம்ம நிதிஷ்குமாருடைய ஆட்சியை பார்த்துட்டு இருக்கோம். நம்மளை உயர்த்துற மாதிரி, நமக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்துற மாதிரி இவங்க வந்து எதையுமே செய்யலை அப்படிங்கிறது தான் அதிருப்தியில் இருக்கிறாங்க. அப்போ யாதவ் அவர்களுடைய ஓட்டு, இஸ்லாமியர்களுடைய ஓட்டு, இந்த ஓட்டுகள் வந்து அதிகமாக மகா கட்பந்தன் கூட்டணிக்கு வரக்கூடும். இங்க தொடர்ந்து பிளவுவாதத்தை வந்து அமித்ஷா அவர்களும் மோடி அவர்களும் பேசிட்டே இருக்கிறாங்க. தேவையே இல்லாம வந்து தமிழ்நாட்டை பிடிச்சாங்க. தமிழ்நாட்டில் வந்து பீகாரிகள் துன்புறுத்தப்படுகிறாங்க, DMK வந்து துன்புறுத்துது அப்படிங்கிறத வந்து சொன்னாங்க. அவர்கள் இடம்பெற்றிருக்கக்கூடிய கூட்டணிக்கு அவங்களுடைய ஓட்டு, அந்த தலைவர்கள் தான் இங்க வந்து பிரச்சாரம் பண்றாங்க, இந்த கதையெல்லாம் விட்டாங்க. ஆனா இது எடுபட போவதில்லை. இன்னுமே வங்கதேசத்திலிருந்து இங்க வந்து இருக்கக்கூடிய குடியேறிகளுக்கு சாதகமாக தேஜஸ்வியும் ராகுல் காந்தி அவர்களும் செயல்படுறாங்க. அவர்களை நாங்கள் SIR மூலமாக வெளியேற்றி இருக்கிறோம். வெளியேற்றி விட்டு ஒரு நல்ல பீகாரை, இந்திய மக்களுக்கான பீகாரை வந்து நாங்கள் உருவாக்க போகிறோம். இது பிடிக்கல அவங்களுக்கு. அதனாலேயே அவர்கள் வந்து வந்தேரிகளுக்கு சாதகமான அரசியலை வந்து இங்கே பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பீகார் மக்களையே இரண்டாக பிளவுபடுத்தக்கூடிய வேலையை வந்து செய்கிறாங்க. SIR மூலமாக குறிப்பாக இஸ்லாமியர்களை இங்கேருந்து துரத்தக்கூடிய வேலையை, இந்த பட்டியலிருந்து நீக்கக்கூடிய வேலையை செஞ்சாங்க. அதில் ஒரு கணக்கெடுப்பு பார்த்தீங்கன்னு சொன்னால், இவர்கள் குறிப்பாக திட்டமிட்டு எங்கே எல்லாம் அதிகமாக இந்த மக்களை மாற்றினாங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த வங்கதேசத்தினுடைய பார்டரில் இருக்கக்கூடிய சில மாவட்டங்களில் பூர்ணியா, கிஷன்கஞ்ச், அராரியா, கதிகார் இந்த 4 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து பெரும்பாலும் தலித்துகளாகவும் இஸ்லாமியர்களாகவும் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 17% மேற்பட்ட இஸ்லாமியர்கள் வந்து இந்த பகுதிகளில் வந்து இருக்கிறாங்க. இவர்களைத்தான் இவங்க திட்டமிட்டு வந்து இந்த பார்டர்லேருந்து வந்தவங்க, வங்காளதேசத்துலேருந்து வந்து இங்கே குடியேறி இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லி குற்றப்படுத்துகிறாங்க. நீங்கள் நாட்டிலேயே ரொம்ப ஏழைகளாக இருக்கக்கூடிய 10 இடங்கள்ல இடம் பெற்றிருக்கக்கூடிய இந்த 4 மாவட்டங்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய 10 மாவட்டங்கள் வந்து மிகவும் பின்தங்கிய ஏழைகள், பரம ஏழைகள், சாப்பிட்றதுக்கு வழி இல்லாமல் இருக்கிறவங்க. அதுல 4 மாவட்டம் இந்த மாவட்டம். இதை வந்து நம்ம பேசல, 2023 நிதி ஆயோக் மத்திய அரசாங்கத்தினுடைய அந்த அவர்களுடைய அமைப்பு தான் சொல்லுது. அப்ப நிலைமை இப்படி இருக்கு. இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் தரித்திரர்களாக இருக்கிறாங்க, வாழ்றதுக்கு வழி இல்லை. அவர்கள் ஓட்டு போடுவாங்களா ஓட்டு போட மாட்டாங்களான்னு தெரியல. அமித்ஷாஜி அவர்கள் வாராரு, மாற்றங்களை பற்றி பேசுறாரு, எங்களுக்கு ஏதோ சம்பந்தம் இல்லாத விஷயங்களை பற்றி அவர் பேசிட்டு போறாரு. இந்த நாட்டில் என்ன நடக்கு அப்படிங்கிறதே தெரியல. நாங்கள் இன்னும் மண்ணுல புதை உண்டவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிற குற்றச்சாட்டை இங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து வச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த மக்களை தான் இந்த வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கி, இந்த மக்கள் தான் வங்கதேசத்திலேருந்து வந்து சேர்ந்து இங்கே இருக்கக்கூடிய சொத்துக்களை கொள்ளையடிச்சிட்டு இருக்கிறான்னு சொல்லி அமித்ஷா அவர்கள் பேசிட்டு இருக்கிறார். அந்த அளவுக்கு மிக மோசமாக கீழ்நிலையில் இருக்கக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய இடங்களாக இவைகள் இருக்கிறது. இந்த நேரத்தில் இவர்களுக்கு ஒரு ஒளிக்கீற்றாக தெரிவது மகா கட்பந்தன் கூட்டணி. தேஜஸ்வி அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் நமக்கு ஒரு மாற்றம் வரும், இங்க நமக்கான கல்வி, குறைந்தபட்சம் அன்றாட உணவு இதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறாங்க. அந்த நம்பிக்கையினுடைய அடிப்படையில தான் மகா கட்பந்தன் கூட்டணியுடைய கரங்கள் வந்து வசந்திருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த எலெக்ஷன்ல வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். இதை வந்து எப்படியாவது தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிறதுக்கான தந்திர வேலைகளை பின்வாசல் வழியாக, கொல்லைப்புறம் வழியாக வந்து இந்த எலெக்ஷனை களவாடக்கூடிய வேலையை வந்து இந்த அமித்ஷாவும் மோடியும் ஞானேஷ்குமாரும் திட்டமிட்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க. வெளியில இது வந்து தேர்தல் கமிஷனுடைய வெற்றி இவ்வளோ வாக்கு சதவீதம் வசந்தது அப்படின்னு சொன்னா கூட உள்ளுக்குள்ளால அவர்களுக்கு அச்சம் டக் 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 டக்னு வந்து அடிச்சிட்டு இருக்கு. அதனுடைய அடிப்படையில் தான் பல கொள்ளைகளையும் அவங்க நடத்திட்டு இருக்கிறாங்க. சமீபத்தில் வந்து அந்த விவிபேட்டில் இருக்கக்கூடிய அந்த சீட்டுகள் எல்லாம் வந்து கொட்டப்பட்டிருந்ததை நம்ம வந்து பார்த்தோம். என்ன நடக்குன்னே தெரியல. நம்ம எலெக்ஷன் கமிஷன்கிட்ட கேட்டால் பிஜேபி பதில் சொல்லுது, பிஜேபியை கேட்டால் எலெக்ஷன் கமிஷன் பதில் சொல்லுது. இப்படி தான் இங்கே இருக்கக்கூடிய நிலைமை இருந்துட்டு இருக்கு. ஆனாலும் மிகவும் எச்சரிக்கையாக மக்கள் இருக்க வேண்டும், பீகார் மக்கள் இருக்க வேண்டும். வரக்கூடிய நாட்களில் என்ன நடக்கிறது, விடிந்தால் எலெக்ஷன் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு பீகாரில் காத்திருக்கிறது. இதில் எப்படியான வாக்குப்பதிவு சதவீதம் இருக்க போகிறது, யாருக்கு சாதகமாக இருக்க போகிறது, இதையும் தாண்டி இந்த ஓட்டுப்பெட்டி குளறுபடிகளில், இவிஎம் மிஷின் குளறுபடிகளில், இவிஎம் மிஷின்களை வந்து மொத்தமாக லாரியில் போட்டு அள்ளி கொண்டு போய் வேற மிஷின்களை கொண்டு வைக்கக்கூடிய வேலைகளை வந்து இவர்கள் எல்லாம் செய்கிறாங்களா அப்படிங்கிறத வந்து நம்ம பொறுத்துன்னு தான் பார்க்கணும். ஏற்கனவே 20 லட்சம் இவி மிஷினை வந்து காணலை. 10-15 வருஷமாகவே 20 லட்சம் இவி மிஷினுக்கு வந்து கணக்கில்லை. அது எலெக்ஷன் கமிஷனை சொல்லுது. அப்படிதான் நாடும் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஜனநாயக அமைப்புகளும் இருக்குது. நம்ம தலையில் நம்மளை மொட்டை அடிக்கக்கூடிய வேலையை சூப்பராக வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. தொடர்ந்து பார்ப்போம். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.